வணக்கம், நான் உங்கள் Tamil survivor. So India outline map vlogல இன்றைக்கி வந்து 211வது நாளுங்க. அதாவது அந்த பெட்ரோல் பங்க்லேருந்து கிளம்புனேன். ஒரு பெட்ரோல் பங்க்கில் தான் தங்கியிருந்தேன். அந்த பெட்ரோல் பங்க்லேருந்து கிளம்புனேன். அந்த Ayodhya பக்கத்தில் வந்து ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது, அங்கேருந்து கிளம்புனேன். கரெக்டாக கிளம்பி போயிட்டுருந்தேன். போகிறேன் போகிறேன் போயிட்டுருந்தேன். ஒரு 4-5 கிலோமீட்டர் தள்ளி அந்த ராமர் கோயில் பார்த்துட்டேன். ஏன்னா Ayodhyaவுன்னா உங்களுக்கே தெரியும், அந்த ராமர் கோயில் தான் ஸ்பெஷல் இங்கே. அங்கே போய் பார்த்துட்டேன். போய் பார்த்த உடனே என்ட்ரன்ஸு வழியாக உள்ளே போயிட்டு இந்த தேசிய கொடி, அதுக்கப்புறம் வந்து மற்ற இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கையில் வச்சுருக்கக்கூடாது, ஸ்கேனிங் இது எல்லாமே லாக்கரில் வச்சுட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சரின்ட்டு லாக்கரில் கொடுத்துட்டு உள்ளே போகிறேன். பார்த்தா பிசுக்கி எடுத்துட்டாங்க. சரியான கூட்டமாக இருந்துச்சு. பார்த்தேன், உள்ளே போய் பார்த்தேன்னே நல்லா இருந்துச்சு, எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஓகே தான். பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே நம்ம தமிழ் ஆளுங்க 2 பேர் வந்து பார்த்தேன். ஸோ அவங்க என்கிட்ட வந்து நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க. நானும் அவங்ககிட்ட வந்து இந்தியாவிலேருந்து கிளம்பி இந்த மாதிரி கன்னியாகுமரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 7 மாதம் ஆச்சு. 211வது நாள், 7 மாதம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் போயிட்டுருக்கேன். நான் வந்து இந்த நேபாள் சைடு, டார்ஜிலிங் சைடு, அதுக்கப்புறம் வந்து மேகாலயா, ஸோ அதெல்லாம் முடிஞ்சால் வந்து போயிட்டு கவர் பண்ணிவிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்து நான் வெஸ்ட் பெங்கால் சைடு, கொல்கட்டா சைடு அந்த மாதிரி வருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவங்களும் நிறைய என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. எப்படிப்பா தம்பி சாப்பிட்ற, எப்படி நீ போயிட்டுருக்க, எப்படி நீ வந்து ஆக்சுவலாக வந்து எவ்வளோ நாள் சர்வை பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி வந்து இப்போதைக்கு நான் என்கிட்ட வந்து நிறைய காசு இருந்துச்சு. ஸோ அதை வந்து ஓரளவு வந்து நான் வந்து இந்த லடாக் முடியிற வரைக்கும் ஓரளவு வந்து யூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மற்றவங்ககிட்ட கேட்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கேட்கறது கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சனால இந்த மாதிரி உண்டியல் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். உண்டியல் ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெரிய ஹோல் மாதிரி போட்டு இப்போ சைடில் பெரிய ஸ்கேனர் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு மற்றவங்ககிட்ட கேட்டுக்கிட்டே நான் போயிட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தேன். நீங்களும் வந்து பார்க்குற நீங்களும் வந்து ஸ்கைனில் ஸ்கேனர் போடுறேன், பார்த்துட்டு ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுங்க. நான் ரொம்ப கம்பல் பண்ணுறதா நினைக்காதீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த கோயிலெல்லாம் பார்த்து முடிச்சு வெளியே வந்தோடனே பக்கத்தில் வந்து பெரிய ஏரி போயிட்டு இருந்துச்சு. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த வியூவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதை பார்த்து முடிச்சுட்டு அந்த பக்கத்தில் கப்பல்லாம் நிறைய இருந்துகிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருந்தேன். வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு கிராம சைடு தான் வந்துக்கிட்டு இருக்கேன். என்னன்னாங்க, இப்போது ஃபுல்லாக வந்து என்ன சொல்கிறது, ஃபுல்லாக வந்து ரொம்ப இருட்டாக இருக்கிற ஏரியா மாதிரி இருக்குது. ரொம்ப ஒரு சில இடத்துலலாம் கரண்ட்டே இல்லாமல் இருக்குது. ஒரு சில இடத்துல மட்டும்தான் கரண்ட் இருக்குது, ஒரு சில இடத்துல வந்து கரண்ட்டே இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு சில இடத்துல மட்டும்தான் கரண்ட் இருக்குது, ஒரு சில இடத்துல பவரே இல்லை சுத்தமாக. இன்னும் போக போக எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. வீடியோ போடுவேனான்னு எனக்கும் தெரில, வீடியோ போடுவேனான்னு தெரில. ஸோ அது இல்லாமல் வந்து 4Gயாக மாறிட்டு இருக்குது, நெட்ஒர்க்லாம் 4Gயாக மாறிட்டு இருக்குது. எப்படி நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன்னு தெரில. மேபி இது கிராமமாக இருக்கறனால 4G இருக்குன்னு நினைக்கிறேன். சப்போஸ் சிட்டியாக இருக்கும்போது நம்ம வந்து நல்லா நெட்ஒர்க் கிடைக்கும்னு நினைக்கிறேன் மேபி.
இப்படி தான் போயிட்டுருக்கேன். 211வது நாள். நான் என்ன நினச்சேன்னா, இந்த 500 நாளும் வந்து எனக்கு ஓரளவு மணி கிடைக்கும், அதை வச்சு நான் வந்து அடுத்த பிளானுக்காக பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கிது. ஸோ அதனால தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறதா, அதனால தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஸோ அந்த மாதிரி வந்து எதுவும் ஸ்கேனர் வந்து சைடில் போடுறேன், நீங்கள் வந்து பார்த்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இப்போ அடுத்த பிளான் என்னென்னா, நான் நேராக வந்து டார்ஜிலிங் அந்த சைடு வழியாக போயிட்டு உள்ளே போகிறேன். அந்த இந்தியாவுக்கு ரைட் சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் மேப்பில் போடுறேன். இந்தியாவில் ரைட் சைடில் வந்து உள்ளே டார்ஜிலிங் வழியாக போயிட்டு மேகாலயா, அதுக்கப்புறம் நிறைய உள்ளே நிறைய வந்து அஸ்ஸாம் அது இதுன்னு இருக்குது, மணிப்பூர் அதுன்னு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரிட்டர்ன் வர போகிறேன். ரிட்டர்ன் வெளியே வந்து அந்த திரும்ப இந்தியாவுக்கு அந்த சென்டர் பாயிண்டில் வந்துட்டு நிறைய ஏரியாஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் 700வது நாள் கரெக்டாக வந்து கன்னியாகுமரி முடிக்கிறது தான் பிளான். ஸோ அதான் வந்து நம்ம வீடியோட அல்டிமேட் எய்ம். 700வது நாளில் கரெக்டாக முடிக்கிறோம், நிறைய காசோட முடிக்கிறோம். அந்த காசை வச்சு இன்னும் நிறைய பிளான் இருக்குது என்கிட்ட. கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஹெல்ப் பண்ணுங்கள். இதை நான் வந்து ஒரு அன்பாக நான் கேட்டுக்கிறேன், அவ்வளோதான். ஸோ அப்படியே போயிட்டு இருக்கும்போது இந்த கடையை பார்த்தேன். இந்த இது டைல்ஸ் கடை. அவங்ககிட்ட வந்து சார்ஜ் கேட்டுட்டு இப்போ நான் ரெடி பண்ணலாம், வீட்டில் வீடியோ ரெடி பண்ணிவிட்டு எடிட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஹெல்ப் பண்ணுங்கள். So like, share and subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த Facebook, Instagram link டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். ஃபாலோ பண்ணாங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.